உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். திரைப்பார்வை அப்படிங்கிற நிகழ்ச்சியில் படத்தினுடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம்.
வாங்க சினிமா பேசலாம் பகுதி பதிமூணுக்கு உங்களை வரவேற்கிறேன். சமீபத்தில் மறைந்த புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி நம்ம தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், விஜயகாந்த் சில நினைவுகள் அப்படின்னு. இருந்தாலும் அவரை பற்றி சொல்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாமே அந்த வீடியோவில் சொல்ல முடியாத காரணத்தினால இதுக்கு நான் வியந்த கேப்டன் அப்படிங்கிற ஒரு சப்டைட்டிலும் வச்சுருக்கேன். விஜயகாந்த் அவர்கள் கரியரில் நிறைய வெற்றி படங்கள், வெள்ளி விழா படங்கள் இதெல்லாம் இருந்தால் கூட அவருக்கு வெற்றி படம் கொடுத்தவங்க எல்லாம் அறிமுக இயக்குநர்கள், இல்லை ஒரு சில படங்களை இயக்கிய இயக்குநர்கள், திரைப்பட கல்லூரி மாணவர்கள் போன்றவர் தான். பிரபல இயக்குனர் படங்கள் அவருக்கு பெருசாக கை கொடுக்கல அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் ஆச்சரியமாகவே இருந்துச்சு. அதை பற்றிய பார்வை தான் இது. எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் பிரபல இயக்குனர் தானே அப்படின்னு கேட்காதீங்க. அவர் விஜயகாந்தோடு சேர்ந்து பிரபலமானவர். ஆனால் அவரை விட்டுருவோம். மற்றபடி விஜயகாந்த் முன்பே இயக்குனர் ஆனவர்கள், விஜயகாந்த் காலகட்டத்திலேயே வேறு நடிகர்களை வைத்து இயக்கி பிரபலமாக இருந்தவர்கள், அவர்கள் விஜயகாந்த் இணையும் போது பெரிய வெற்றி பெற முடியல. அதான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அதில் சி வி ராஜேந்திரன் இவர் பழம்பெரும் இயக்குனர், நடிகர் திலகத்தை வைத்து பல படங்களை இயக்கியவர். இவர் விஜயகாந்த் வைத்து ஒரே படம் இயக்கியிருக்கிறார், புதிய தீர்ப்பு. ஆனால் அந்த படம் பெரிய தோல்வி படமாக அமைந்தது. அடுத்து ஏ ஜெகநாதன், இதய கிணி என்ற படத்தை புரட்சித் தலைவர் இயக்கியவர். நடிகர் திலகத்தை வைத்தும் வெள்ளை ரோஜா, முத்துக்கள் மூன்று ஆகிய படங்களை இயக்கியவர். ரஜினி, கமல் எல்லோரையும் இயக்கியவர். அப்படிப்பட்ட இவர் விஜயகாந்தை வைத்து ஒரு படம் இயக்கினார், நாளை உனது நாள். இந்த படம் தோல்வி படமாக அமைந்தது. நடிகர் திலகத்தை வைத்து பல வெற்றி படங்கள் கொடுத்த p madhavan, இவர் விஜயகாந்தை வைத்து ஒரு படத்தை இயக்கினார், சத்தியம் நீயே. இது பெரிய தோல்வி படமாக அமைந்தது. சில வெற்றி படங்கள் கொடுத்த பிரபல இயக்குனர் rc sakthi, இவர் விஜயகாந்த் அவர்களை வைத்து சந்தோஷ கனவுகள், மனக்கணக்கு என்று இரண்டு படத்தை இயக்கியிருந்தார். இரண்டுமே வெற்றி படமாக அமையவில்லை. எஸ்பி முத்துராமன், இவர் கொடுத்த வெற்றி படங்கள், வெள்ளி விழா படங்கள் ஏராளம். ரஜினி சாரையும் கமல் சாரையும் வைத்து கொடுத்த வெற்றிகள் எல்லோருக்கும் தெரியும். அவர் விஜயகாந்தை வைத்து இரண்டே படங்களை இயக்கினார். ஒன்று தர்ம தேவதை, இன்னொன்று நல்லவன். ரெண்டுமே வெற்றி படமாக அமையவில்லை. ராஜசேகர், ரஜினியை வைத்து படிக்காதவன் மாப்பிள்ளை, கமலை வைத்து காக்கி சட்டை என்ற வெற்றி படங்கள் கொடுத்தவர். இவர் விஜயகாந்தை வைத்து இரண்டு படங்களை இயக்கினார். ஒன்று ஈட்டி, இன்னொன்று கூலிக்காரன். ஈட்டி பெரிய தோல்வி படமாக அமைந்தது. கூலிக்காரன் சுமாராக ஓடியது. தேவர் பிலிம்ஸ் ஆர் தியாகராஜன், ஆட்டுக்காரர் அலமேலு, அன்னையவர் ஆலயம் என்று பல வெள்ளி விழா படங்களை கொடுத்தவர். இவர் விஜயகாந்தை வைத்து தேவர் பிலிம்ஸாக இயக்கிய ஒரே படம் அன்னை பூமி. த்ரீ த்ரீ டியில் வெளியான இந்த படம் பெரிய வெற்றி படமாக அமையவில்லை. பிரபல இயக்குனர் விஷ்ணு, இவர் எடுத்த வெற்றி படங்கள் எல்லோருக்கும் தெரியும். இவர் விஜயகாந்தை வைத்து டௌரி கல்யாணம், புதிய சகாப்தம் என்ற இரண்டு படங்களை இயக்கினார். இரண்டுமே வெற்றி படமாக அமையவில்லை. கே எஸ் கோபாலகிருஷ்ணன், இவர் விஜயகாந்தை வைத்து காவிய தலைவன் என்ற படத்தை இயக்கினார். தொண்ணூற்றி ரெண்டாம் தீபாவளி கல்யாணம் என்ற படம் தோல்வி படமாக அமைந்தது.
அடுத்து p Vasu. எத்தனையோ வெள்ளி படங்கள் கொடுத்தவர். ஆனால் விஜயகாந்த் வைத்து இவர் இயக்கிய இரண்டு படங்கள் பொன்மலை செல்வன், சேதுபதி ஐபிஎஸ் இரண்டுமே வெற்றி படங்களாக அமையவில்லை. கே எஸ் ரவிக்குமார் இவரும் எவ்வளவோ வெற்றி படங்கள் கொடுத்த இயக்குனர். விஜயகாந்தை வைத்து தர்ம சக்கரம் என்ற படத்தை இயக்கினார். இது தோல்வி படமாக அமைந்தது. பலம்பெரும் இயக்குனர் கே சங்கர். இவர் விஜயகாந்த் வைத்து மூன்று படங்களை இயக்கினார். வேலுண்டு வினை இல்லை, தம்பி தங்க கம்பி, மீனாட்சி திருவிளையாடல் மூன்றுமே வெற்றி படங்களாக அமையவில்லை. அடுத்து இயக்குனர் இமயம் பாரதி ராஜா. இவர் கொடுத்த வெற்றிகள் எல்லோருக்கும் தெரியும். இவர் விஜயகாந்தை வைத்து தமிழ் செல்வன் என்ற படத்தை இயக்கினார். இது எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. பாரதி ராஜாவின் உதவியாளரான மனோஜ்குமார். இவர் விஜயகாந்தை வைத்து ராஜ்யம் என்ற படத்தை தயாரித்து இயக்கினார். ஆனால் இது தோல்வி படமாக அமைந்தது. பாரதி ராஜாவின் இன்னொரு உதவியாளரான மணிவண்ணன். இவர் விஜயகாந்தை வைத்து நூறாவது நாள் என்ற படத்தை இயக்கினார். இது வெற்றி படமாக அமைந்தாலும் அந்த படத்தில் விஜயகாந்த் தனி ஹீரோ இல்லை, மோகன் தான் ஹீரோ, விஜயகாந்த் துணை ஹீரோவாக வருவார். அடுத்து விஜயகாந்தை ஹீரோவாக வைத்து இவர் இயக்கிய ஜனவரி ஒன்று, உள்ளத்தில் நல்ல உள்ளம், சந்தன காற்று ஆகிய படங்கள் தோல்வி படங்களாக அமைந்தது. சுரேஷ் கிருஷ்ணா. இவருடைய வெற்றி படங்கள் ஏராளம். ஆனால் விஜயகாந்தை வைத்து இவர் இயக்கிய கஜேந்திரா பெரிய தோல்வி படமாக அமைந்தது. வேறு நடிகர்களை வைத்து வெற்றி படம் கொடுத்த பிரபல இயக்குநர்கள் விஜயகாந்துக்கு வெற்றி படம் கொடுத்தது இல்லையா என்று கேட்டால் விதிவிலக்காக ரெண்டு பேர் இருக்கிறார்கள். ஒருவர் மனோபாலா. விஜயகாந்தை வைத்து சிறை பறவை, எம்புரசுதான் இறக்கம் மட்டும்தான் என்று இரண்டு வெற்றி படம் கொடுத்தவர். இன்னொருவர் ஆர் சுந்தரராஜன். இவர் விஜயகாந்த் வாழ்க்கையில் திருப்பணி உண்டாக்கிய வைதேகி காத்திருந்தாள், அம்மன் கோயில் கிழக்காலே, என்னாசை மச்சான் போன்ற வெற்றி படங்கள் கொடுத்தவர். இவ்வளவு பிரபல இயக்குநர்கள் இயக்கிய படங்கள் வெற்றி படமாக அமையாத பட்சத்திலும் தமிழ் சினிமாவின் முன்னணி ஹீரோவாக, ரஜினி கமலுக்கு இணையான ஹீரோவாக பல வருடங்கள் வலம் வந்தார் புரட்சி கலைஞர் என்றால் அவருடைய திறமையும் துணிச்சலையும் பாராட்டியே தீர வேண்டும். இன்னும் சில தகவலோடு அடுத்த பகுதியில் உங்களை சந்திக்கிறேன். இது போன்ற சினிமா சம்பந்தமான செய்திகள், விமர்சனங்கள் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்குறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் உங்கள் காஞ்சிபுரம் வேல்முருகன்.